வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை திருவனந்தபுரம் ரோட்டில் காதர் அவுலியா பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸில் பில்டிங் டாக்டர் ட்ரீட்மெண்ட்ஸ் ஃபார் பில்டிங் திறப்பு விழா நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் தலைவர் இன்ஜினியர் ஏ மன்மதன், செயலாளர் இன்ஜினியர் எஸ் பி சையது மசூத் முஹைதீன், பொருளாளர் இன்ஜினியர் ஏ மகேந்திரன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். பில்டிங் டாக்டர் சிஇஓ மற்றும் ஃபவுண்டர் ஆதன் யோகி, பாரத் பில்டர்ஸ் மற்றும் consulting partner engineer S K Syed Ahmed, Everest and constructions managing director engineer Ajaykumar ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். திறப்பு விழாவில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை நிர்வாகத்தின் உரிமையாளர்கள் ஷேக் மன்சூர் அலிகான், மாணிக்கவேல், மாரிசெல்வம், சக்திவேல் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.